நிமிஷம் பேபி நீ சொன்னா ஒரு நிமிஷம் நான் வருஷ கணக்கில் கூட இதே இடத்துல நிற்பேன் அவ்வளவு நேரம் இருந்த சீரியஸான மனநிலை மாறி உல்லாசமாகச் சிரித்தான் ஹரிஷ் அவன் சொன்னதைக் கேட்டு சந்தனாவின் முகம் சிவக்க கேட்க வந்ததை மறந்து போனால் அவள் பேச்சு வராமல் தடுமாறினாள் ஹரி உன்கிட்ட கிட்டே எதாவது இப்படி கேட்க வரும்போது நீ இப்படியே பேசி தான் என்னை கன்ஃப்யூஸ் பண்ணுற பட் இன்னைக்கு நான் உன்னை விடுறதா இல்லை அம்மா நீ எப்படி எப்படிக்கு வந்த அதுக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லு சந்தனா அவசரமாக கேட்டாள் அதான் நேற்று ஈவினிங் நீ சொன்னேல பேபி அதான் நீ நடத்துகிற ப்ரோக்ராம் எப்படி போகுதுன்னு பார்க்குறதுக்காக வந்தேன் ஹரிஷ் உண்மை பாதி பொய் பாதி என்று கலந்து சொன்னான் சரி நீ வந்ததுனால உனக்கு இங்கே நடந்த பிரச்சனை தெரிஞ்சிருச்சு அது கூட ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது ஆனால் அந்த ரித்திகா வர்றதுக்கு முன்னாடியே நீ உண்மை தெரிஞ்ச மாதிரி தான் பேசினேன் அப்போ கார்த்திக் தான் இதெல்லாம் பண்ணான்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா என்று அடுத்த கேள்வியை கேட்டாள் ஐயோ நீ இவ்வளோ புத்திசாலியாக இருந்தால் நான் என்ன பேபி பண்ணுறது இப்போ ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே யோசி ஹரீஷ் யோசி என்று மனதிற்குள் புலம்பிய ஹரீஷ் சட்டென்று எரிந்தது போல அவளை பார்த்தான் ஆமா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய ஜேம்ஸ் பான் தான் உங்கள் உங்க இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறதுக்கு பண்றதுக்கு அவனை விட்டா வேற யார் இருக்கா ஒன் பிளஸ் ஒன் சிக்க டூங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான சம் இது ஏன் உங்க ஃபேமிலியில் இருக்கிற ஒரு குழந்தைய கூப்பிட்டு கேட்டா கூட அதை சொல்லிடும் ஆனா அவங்க பாட்டி மட்டும் எல்லாம் தெரிஞ்சும் எதுவுமே தெரியாத மாதிரி அவன் சொல்கிறத அப்படியே நம்புவாங்க ம் பூனை கண்ணை மூடிக்கிட்டா இந்த உலகமே இருட்டாயிருச்சு நினைச்சுக்குமா அதே மாதிரிதான் உங்கள் பாட்டி அவன் என்ன திருட்டு தன செஞ்சாலும் கார்த்திக் நல்லவன் அப்படிங்கிற நம்பிக்கையிலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க என்று கடுகடுப்பாக சொன்னான் இல்லை ஹரி இது நம்புற மாதிரி இல்லையே நீ என்னை டைவெர்ட் பண்ண பார்க்குற நீ வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரித்திகாவும் வந்தாங்க இதையெல்லாம் சேர்த்து பார்த்தா ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கு அவனை நம்பாமல் பார்த்த சந்தனா மீண்டும் ஏதோ சொல்ல வர சடனாக ஹரிஷின் ஃபோன் அடித்தது அப்பாடா நம்மளை எஸ்கேப் பண்ணுறதுக்குன்னே ஏதாவது ஒன்று நடந்துருது என்று நிம்மதி பெருமூச்சு விட்டவன் என்னோட ஓனர் தான் கால் பண்ணுறான்னு நினைக்கிறேன் எனக்கு வர்க்குக்கு லேட் ஆகிடுச்சு நீ பார்த்து பாய் என்றவன் அவள் பேசுவதற்கு இடம் கொடுக்காமல் அங்கிருந்து வேகமாக விட்டான் எனக்கு தெரியாம நீ ஏதோ பண்ற ஹரி அது மட்டும் நல்லா தெரியுது என் கையில ஒரு நாள் மாட்டாமலா போயிருவே அப்ப பார்த்துக்கிறேன் மனதுக்குள் நினைத்த சந்தனாவிற்கு இன்றைக்கு ஹரீஷ் அவளுக்கு மாரல் சப்போர்ட்டாக நின்றது அவளுக்காக வாதாடியது எல்லாம் நினைவுக்கு வந்தது அவனிடம் நிறைய நல்ல மாற்றங்கள் தெரிவதை உணர்ந்தவளின் முகம் சந்தோஷமாக மாறியது அதே நேரத்தில் அந்த செட்டில் இருந்து ரொம்ப தூரம் விலகி வந்த ஹரீஷ் அவன் ஆஃபீஸ் ரூமுக்கு போவதற்கு முன்பாக தன்னுடைய போனை எடுத்து பார்த்தான் அக்ஷரா தான் அவனை விடாமல் அழைத்துக் கொண்டிருந்தாள் சந்தனா கிட்ட சொன்ன மாதிரி நஜமாவே ஓனரமாக தான் கூப்பிடுறாங்க என்று நினைத்து தனக்குள் சிரித்துக்கொண்ட ஹரீஷ் போனை அட்டன் செய்து காதில் வைத்தான் சொல்லுங்க அக்ஷரா என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க எனக்கு ஏதாவது வேலை வந்துருச்சா நேரடியாக விஷயத்திற்கு வந்தான் ஹரீஷ் ஆமா ஹரீஷ் எனக்கு உங்கள் ஹெல்ப் தேவைப்படுது இப்போ உங்களுக்கு நேரம் இருக்குமா பதில் சொன்ன அக்ஷராவின் குரலில் லேசான பதட்டம் இருப்பதை ஹரீஷ் கவனித்தான் எங்க இருக்கீங்க ஹரீஷ் கேட்க தான் இருக்கேன் உங்களால இங்க கொஞ்சம் சீக்கிரமா வர முடியுமா அந்த பக்கம் இருந்து உடனடியாக பதில் வந்தது சரி நான் ஒரு டுவெண்ட்டி அங்கே இருப்பேன் சொன்ன ஹரீஷ் வாட்சை பார்த்தான் சொன்னதை விட ஐந்து நிமிடம் முன்பாகவே அக்ஷராவின் ஜுவல்லரி ஷாப்பை அடைந்திருந்தான் ஹரீஷ் என்ன அக்ஷரா எதுக்காக இவ்வளோ அவசரமா வர சொன்னீங்க இங்கே வேற ஒரே கூட்டமாக இருக்குது அவளின் பின்னால் நடந்த ஹரீஷ் அங்கே ஒரு ஹால் போன்ற இடத்துல இருந்த கூட்டத்தை பார்த்து கேட்டான் ஹரீஷ் இன்னைக்கு இங்கே ஒரு முக்கியமான ஏலம் நடக்குது இந்த ஃபீல்டில் ஏலம் நடக்கிறதெல்லாம் சகஜம்தான்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏலம் ஆரம்பிக்க போகுது தான் எனக்கு உங்கள் ஞாபகம் வந்துச்சு இந்த ஏலத்தில் நீங்களும் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு அதான் கூப்பிட்டேன் அக்ஷரா சொல்ல ஹரீஷ் சரி என்று தலையாட்டினான் அங்கே ஒருவர் சேரில் உட்கார்ந்திருக்க ஹரிஷை அவரிடம் அழைத்து சென்ற அக்ஷரா அப்பா இதுதான் ஹரிஷ் நான் சொன்னேன்ல புதுசாக வேலைக்கு சேர்த்துருக்கேன்னு அது இவர் தான் அக்ஷரா சொல்லி கொண்டிருக்க அவளுடைய அப்பா ஹரிஷை மேலும் கீழுமாக பார்த்தார் அவருடைய பார்வையில் ஒரு அலட்சியம் தெரிந்தது ஹரிஷ் இவர் தான் என்னோட அப்பா உமாநாத் என்று அவனுக்கும் தன்னுடைய அப்பாவை இன்ட்ரடியூஸ் செய்து வைத்தாள் இந்த துறையில் பெரிய அளவில் ஃபேமஸாக இருக்கும் உமாநாத்தின் பெயரை ஹரிஷும் கேள்விப்பட்டிருந்தான் பல வருடங்களாக பழங்கால பொருட்கள் பற்றிய ஆராய்ச்சியில் அனுபவம் பெற்ற உமாநாத் தமிழ்நாட்டில் இருக்கும் முக்கியமான மதிப்பீட்டாளர்களில் ஒருவர் ஒரு பொருளை பார்த்த உடனேயே அது எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை தோராயமாக சொல்லக்கூடிய திறன் கொண்டவர் போன முறை வந்தபோதே அவர்தான் அக்ஷராவின் அப்பா என்பதை ஹரீஷ் அறிந்திருந்தான் என்ன இந்த பையனை நீ வேலைக்கு செத்துருக்க உமானாத் நம்பிக்கை இல்லாமல் கேட்டார் ஆமாப்பா இவர் தான் அந்த முத்துமால விஷயத்தில் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார் அதுவும் இல்லாமல் இந்த ஃபீல்டில் இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு யாரோ ஒரு பெரிய ப்ரொஃபஸர் கிட்ட ட்ரெயினிங் எடுத்திருக்காரு உண்மையிலேயே ரொம்ப டேலண்டட் பர்சன்பா அக்ஷரா உறுதியுடன் கூறினாள் நீ என்ன சொன்னாலும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல இவன் ரொம்ப சின்ன பையனாக தெரியறான் அதோட அப்பப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு ஆறு லட்சம் சம்பளமா இது உனக்கே கொஞ்சம் அதிகமாக தெரியல அக்ஷரா உமாநாத் கடுப்புடன் கேட்க ஹரீஷின் முன்னாலேயே அவர் அப்படி பேசியதை நினைத்து அவருக்கு சங்கடமாக இருந்தது அப்பா ஹரிஷோட திறமையை பார்த்து தான் நான் இந்த முடிவையே எடுத்தேன் இந்த பிஸ்னஸ் விஷயத்தில் கண்டிப்பாக அவர் நமக்கு பெரிய ஹெல்ப்பாக இருப்பார் என்னை நம்புங்க என அவள் எக்ஸ்பிளைன் செய்ய முயற்சிக்க அப்போதும் உமானாத்தின் முகத்தில் திருப்தி தோன்றவில்லை தன் மகள் அவசரப்பட்டு தப்பான முடிவை எடுத்துவிட்டதாக நினைத்தார் எக்ஸ்கியூஸ் மி சார் குறுக்க பேசுகிறதுக்கு ஃபர்ஸ்ட் சாரி சப்போஸ் உங்களுக்கு அக்ஷராவோட முடிவில் சம்மதம் இல்லைன்னா இந்த ஃபீல்டில் என்னோட நாலேஜ் அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணுமே தவிர என் வயசை வச்சு நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது என்ற ஹரிஷ் அவரை நேருக்கு நேராக பார்த்து தைரியமாக பேசினார் என்ன ஒரு பொருளை பார்த்து அது எந்த வருஷத்தை சேர்ந்ததுன்னு சொல்ல தெரிஞ்ச எனக்கு ஒரு ஆளை பார்த்து ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னு சொல்றியா என்ன உமாநாத் கோபமாக கேட்க டோன்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர் இதை நான் சொல்லலை சார் ஹரிஷ் குறிப்பால் அவருக்கு பதிலடி கொடுத்தான் அதை கேட்டு உமாநாத்தின் முகம் சிவக்க சரி அப்படி என்ன உனக்கு டேலண்ட் இருக்குன்னு எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை நம்புகிறேன் என்று முகத்தில் அடித்தது போல பேசினார் அதை கேட்டு சிரித்த ஹரீஷ் என்னோட டேலண்ட் என்னன்னு நானே எப்படி சார் சொல்ல முடியும் அது தற்பருமையாக இருக்காது எனக்கு அந்த மாதிரி பெருமை பேசுகிறது சுத்தமாக பிடிக்காது வேணால் இப்படி பண்ணலாமா நீங்கள் ஒரு சேலஞ்ச் கொடுங்க அதை என்னால் பண்ண முடியுதா இல்லையான்னு பாருங்கள் ஹரிஷ் தோள்களை குலுக்கியபடி சொல்ல உமானாத்தின் பார்வை கூர்மையானது உனக்கு ஓ மேலே ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும் போல் இருக்குது அவர் கிண்டலாக சொல்ல என்னோட டேலண்ட்டை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொல்கிறதுல என்ன சார் ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்லப்போனால் எனக்கு இதெல்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை ஆனால் உங்கள் பொண்ணு என் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க அவங்கள நான் சங்கடப்படுத்த விரும்பலை அதை விட முக்கியமாக ஏற்றுக்கிட்ட எதையும் பாதியோடு விட்டுட்டு போகிற பழக்கம் எனக்கு இல்லை அதனால தான் உங்ககிட்ட கூட இவ்வளோ பேசிகிட்ருக்கேன் ஹரீஷ் அழுத்தமாக கூறினார் அவருடைய அந்த மன உறுதி உமாநாத்தையே அசைத்து பார்க்க சுற்றுமுற்றும் பார்த்தவரின் கண்களில் ஏலத்திற்காக வைக்கப்பட்டு இருந்த ஒரு பொருள் தென்பட்டது அதை பார்த்ததும் அவருடைய முகத்தில் ஒரு மர்மச் சிரிப்பு தோன்ற தன் மகளை பார்த்தவர் அக்ஷரா அதை எடுத்துட்டு வா என்று கை காட்டினார் அவர் சொன்ன பொருளை பார்த்த அக்ஷராவின் கண்களில் ஒரு திகைப்பு தோன்றியது அது ஒரு செவ்வக வடிவ ஜுவல் பாக்ஸ் இதை பிரித்து பார் உமாநாத் ஹரிஷிடம் நீட்ட அவனும் அதை வாங்கி திறந்தான் உள்ளே நெக்லஸிற்கும் ஆரத்திக்கும் இடைப்பட்ட சைஸில் ஒரு நகை இருக்க டிசைனை பார்க்கும் போதே அது ஒரு பழங்கால நகை என்பது தெரிந்தது ஆனால் அதில் வித்தியாசமாக இருந்த விஷயம் என்னவென்றால் அந்த நகை மொத்தமும் டார்க் பிளாக் கலர் ஸ்டோன் பதிக்கப்பட்டிருந்தது இந்த நகையை பார்த்தா அவனுக்கு என்ன தோணுது உமாநாத் ஒரு கேலியான குரலில் கேட்டார் எப்படியும் அவனுக்கு அதை பற்றி தெரிந்திருக்காது என்று அவர் கணக்கு போட்டிருந்தார் அதை சில நொடிகள் உற்று பார்த்த ஹரீஷ் இது பதினேழாவது நூற்றாண்டை சேர்ந்த நகை இதில் இருக்க ஸ்டோன்ஸோட பேர் டூர்மலைன் இது ரொம்ப ரேரான ஒரு ஸ்டோன் இப்போ இந்த மாதிரி டூப்ளிகேட் ஸ்டோன்ஸ் நிறைய கிடைக்கிது பட் இந்த நகையில் இருக்கிறது ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் அப்படின்னா இதோட மதிப்பும் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும் அதே மாதிரி இந்த நகையோட மாடல் பாம்பு வடிவத்தில் இருக்குது இந்த வடிவத்தை கொண்டு வரது ரொம்பவே நுணுக்கமான வேலை ஸோ இந்த ஜுவெல்ல செஞ்சது ரொம்ப திறமையான ஆளாக தான் இருக்கணும் என்ன சொல்ல போனா இது ஒரு அதிசயமான பொருள்தான் என தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்ய உமானாத்தே ஒரு கணம் திகைத்து போய்விட்டார் பொதுவாக ஜெம்ஸை பொறுத்தவரை ஒன்பது நவரத்தின கற்களை பற்றி மட்டும்தான் எல்லோரும் தெரிந்து வைத்திருப்பார்கள் டூர்மலைன் என்று ஒரு ரேர் ஸ்டோன் இருப்பதே பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது அப்படி இருக்கும்போது நிஜமாகவே ஹரிஷுக்கு இதில் ஏதோ நாலேஜ் இருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொண்டார் பரவாயில்ல உனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியுது பட் இப்போ அது இல்லை இந்த ஜுவல் நம்மக்கிட்ட வந்து பல வருஷங்கள் ஆகுது இது வரைக்கும் எத்தனையோ ஏலத்தில் நானும் இதை பற்றி சொல்லி பார்த்துட்டேன் ஆனாலும் யாருமே இந்த பொருளை மட்டும் ஏலம் எடுக்கவே இல்லை ஏன்னு தெரியுமா அவர் மீண்டும் அவனை கேள்வியாக நோக்க ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பிளாக் துரதிருஷ்டத்தை குறிக்கிற கலர்னு நினப்பாங்க ஹரீஷ் பட்டனை பதில் சொன்னார் எஸ் இந்த ஜுவல் எவ்வளோ மதிப்பானதுன்னு நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் யாரும் வாங்குறதுக்கு தயாராக இல்லை இப்ப நீ மட்டும் இந்த பொருளை வித்து கொடுத்துட்டானா நிஜமாவே உனக்கு டேலண்ட் இருக்குன்னு ஒத்துக்கிறேன் நீ ரொம்பலாம் லாபம் வைக்க தேவையில்லை நான் வாங்கின விலைக்கே நஷ்டம் இல்லாமல் வித்து கொடுத்தேனா கூட போதும் உமாநாத் சவால் விடுவதை போல சொல்ல ஹரீஷ் உற்சாகமாக சிரித்தான் ஹு இவ்வளவுதானா நான் கூட ஏதோ பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் பட் எனக்கும் இந்த சேலஞ்ச் பிடிச்சிருக்கு என்று சொன்னவன் அங்கிருந்த ஒரு சேரில் அமைதியாக உட்கார்ந்தான் அவனுடைய மனதில் சில கணக்குகள் ஓடிக்கொண்டிருந்தன கூட்டத்தில் இருந்த இன்னொரு நபரும் ஹரிஷை பார்த்ததும் ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து உட்கார்ந்தாள் அது ஏஜே ஃபேமிலியைச் சேர்ந்த மாளவிகா அவளுக்கும் இந்த மாதிரி விஷயங்களில் ஆர்வம் அதிகம் அதனால் இந்த ஏலத்தில் கலந்து கொள்ள வந்திருந்தாள் முதலில் ஹரிஷை பார்த்தவுடன் ஷாக்கான அவள் அனுராதா பாட்டியின் பர்த்டே பாட்டியின் போது நடந்ததை நினைத்து பார்த்தாள் அன்று தான் வாங்கி வந்த கிப்டை பற்றி அவன் சொன்ன விஷயங்களை ஞாபகத்தில் ஓட இப்போது அவன் என்ன செய்யப் போகிறான் என்பதைப் போல அவள் பார்த்தாள் அதற்குள் ஹரிஷ் பேச்சை ஆரம்பித்தான் ஹை கைஸ் நீங்கள் எல்லோருமே பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் இந்த விஷயத்தில் ரொம்பவே ஆர்வம் இருக்கிற ஆளுங்கன்னு தெரியும் அதனால தான் நான் இருக்கிற ஒரு பொருளை உங்ககிட்ட காட்டணும்னு ஆசைப்பட்றேன் இது உண்மையிலேயே ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒன்று என்று ஹரீஷ் சொல்ல எல்லோருடைய கண்களும் அந்த பொருளின் மீது விழுந்தது நானே அதை பற்றி சொல்கிறேன் நான் சொன்ன டூர்மலைன் ஸ்டோனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரியுமா அந்த ஸ்டோனை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நெருங்காது அதே மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷனும் இருக்காது உங்கள் உடல் நலத்தில் மட்டும் இல்லை மென்டல் ஹெல்த்லையும் பெரிய சேஞ்ச் வரும் நீங்கள் ஏதாவது பெரிய டிப்ரெஷனில் இருக்கீங்களா கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த ஸ்டோனை வாங்கி யூஸ் பண்ணலாம் என ஹரீஷ் பேசிக்கொண்டே போக அவருடைய ஆழ்ந்த குரலில் மயங்கி மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல அவர்கள் மெய்மறந்து உட்கார்ந்து இருந்தனர் இவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த ஸ்டோன் என்ன கலரில் இருக்கும்னு தெரியுமா ஹரீஷ் கேட்க அதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவர்களின் கண்களில் வெளிப்பட்டது நீங்கள் எல்லாரும் துரதிர்ஷ்டம்னு சொல்கிற பிளாக் கலரில் தான் அந்த ஸ்டோன் இருக்கும் பொதுவாக ஒயிட் கலருக்கு எல்லாத்தையும் தன் பக்கம் இழுத்துக்கிற தன்மை இருக்கும் ஆனால் பிளாக் கலர் அப்படி இல்லை அது உங்களை சுற்றி வர நெகட்டிவ் வைப்ரேஷனை அப்படியே ஃபில்டர் பண்ணி நிறுத்திடும் அது உங்களுக்குள்ளே நுழையாமல் பார்த்துக்கும் ஆனால் நம்ம மக்கள் அது புரியாமல் பிளாக் ஏதோ அபசகுணத்தோட அறிகுறின்னு நினச்சிக்கிறாங்க இவ்வளோ நேரம் நான் சொன்னேன் இல்லையா அந்த ரேரான டூர்மலைன் ஸ்டோன் அதில் தயாரிக்கப்பட்டது தான் இந்த நகை வெளிநாடுகளில் இதுக்கு ரொம்ப பெரிய மார்க்கெட் இருக்கு இப்போ கூட இதை நான் அதர் கண்ட்ரீஸில் கொண்டு போய் விற்றேன்னா பல கோடிகளுக்கு வாங்கிக்க தயாரா இருக்காங்க ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை நம்ம நாட்டோட ஒரு கலை பொக்கிஷம் நாட்டை விட்டு வெளியே போறது நான் விரும்பலை அதனால தான் இங்கே விற்க வந்திருக்கேன் இந்த ஸ்டோன் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்கள் நெட்ல கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் ஹரீஷ் சொல்லி முடிக்கும் போதே எல்லோரும் அவர்களுடைய மொபைல் போனை எடுத்து அந்த ஸ்டோன் பற்றிய தகவல்களை தேட ஆரம்பித்திருந்தார்கள் இதே விஷயங்களைத்தான் உமாநாத்தும் சொல்லி பார்த்தார் ஆனால் அவர் சொன்னதை யாருமே பெரிதாக காது கொடுத்து கேட்கவில்லை ஆனால் இப்போது ஹரீஷ் பேசிய விதம் எல்லோரையும் ஈர்க்க அந்த நகைக்கான டிமாண்ட் கூடியது ஸ்டோன் கூட ஓகே ஆனா அந்த நகை பாம்பு வடிவத்தில் இருக்கே அதை எப்படி கழுத்துல போட்டுக்கிறது ஒரு பெண்மணி எழுந்து நின்று கேட்க இது ஒரு சூப்பர் கொஸ்டின் உண்மையிலே நீங்க ஒரு புத்திசாலி மேம் அத பற்றி தான் நான் அடுத்து வந்தேன் என ஹரீஷ் சொல்ல அந்த பெண்ணின் முகத்தில் பெருமை தெரிந்தது இந்த நகைக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு பதினேழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த நாகர் இனத்தைச் சேர்ந்த மக்களால தான் இந்த நகை பொதுவாகவே மனித குலத்தை விட நாகரினத்தை சேர்ந்தவங்களுக்கு பவர் அதிகம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அது உண்மைதான் என்னை அழுத்தி சொன்ன ஹரீஷ் அந்த குலத்தை சேர்ந்தவங்க தொடர்ந்து ஒரு நகையை கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற சக்தி அந்த நகைக்கும் பரவும் அதே மாதிரி தான் இந்த நகையும் இதை தொடும்போதே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும் உண்மையை சொல்லணுன்னா இதோட வேல்யூ தெரியாமல் நிறைய பேர் இதை வாங்காமல் இருக்காங்க உங்களுக்கு மட்டும் ஒரு ரகசியம் சொல்லவா என்றபடி ஹரீஷ் சட்டென்று குரலை தாழ்த்த அவர்கள் சுவாரஸ்யமாக அவனை பார்த்தனர் இதுக்கு முன்னாடி இந்த நகையை வச்சிருந்தவர் ரொம்ப பெரிய கோடீஸ்வரர் ஆக்சுவலி அவருக்கு எதேச்சியாக தான் இந்த நகை கிடைச்சது பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்